கந்தசஷ்டி நான்காவது நாள் வழிபாடு முறை. கந்தசஷ்டியின் நான்காவது நாள் என்பது அக்டோபர் மாதம் இருபத்தைந்து தேதி. கந்தசஷ்டியின் நான்காவது நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதால் கடன்கள் தீரும். பிறவி கடன் மற்றும் மற்றவர்களிடம் வாங்கிய கடனில் இருந்து விட வேண்டும் என்பவர்கள் கந்தசஷ்டியின் நான்காவது நாளில் வழிபடலாம். ஷட்கோண கோலம் போட்டு தீபம் ஏற்றி வழிபடுபவர்கள் இந்த நாளில் நான்கு விளக்குகளை ஏற்றி வழிபட வேண்டும். பிரசாதமாக முருகனுக்கு புதினா சாதம் நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். நான்காவது நாளில் ஏதாவது நான்கு ஜீவராசிகளுக்கு உணவளிப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்கள் குறையும். முதல் ஜீவராசி பசுமாடு. பசுமாட்டில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வசிப்பதாகவும் இதை மகாலட்சுமியின் அம்சமாகவும் அதனால் பசுமாட்டிற்கு பழம், கீரை, வெல்லம் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை தானமாக வழங்க வேண்டும். இரண்டாவதாக நாய்க்கு உணவளிக்க வேண்டும். மூன்றாவதாக காகத்திற்கு ஏதாவது உணவளிக்க வேண்டும். நான்காவதாக புறா, கோழி போன்ற ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு உணவளிக்க வேண்டும். ஜீவராசிகளுக்கும் உணவளிக்க வாய்ப்பு இல்லாதவர்கள் திருநீறு மற்றும் சுத்தமான நெய் வாங்கி தானமாக வழங்கலாம்.